மீடியா மேசை என்னைக்கு அறுத்து விட்டு போனானோ அன்னைக்கே அது மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நம்ம பெரியண்டா, அந்த பெரியண்டா உள்ள வந்துச்சு, டிடி வெளில போச்சு. அது ஓகே, நீங்க ஒரு பெரிய ஆங்கர் தான். அதுல அந்த புள்ள மூஞ்சிக்கு நேரா பிரியங்காட்ட சொல்லியிருக்கலாம், நான் வேலை தெரிஞ்சவம்மா, நான் எங்க வேணாலும் வெளில போய் பொழைச்சிக்குவேன், நீ எல்லாம் அட்டை மாதிரி இங்கே ஒட்டிட்டு இருந்தாதான் ஓம் போல போடும், அப்புறம் சோத்துக்கு என்ன பண்ணுவேன்? விஜய் டிவியை விட்டு வெளியில போய் மணிமேகலை விஜய் டிவிக்கு எவ்வளவு பெரிய ஒரு உதவியை பண்ணியிருக்கு தெரியுமா? ஏன்னா cwc 5வது போர்ஷன் நடக்குது அப்படின்றது இப்பதான் பல பேருக்கு தெரிய ஆரம்பிக்குது. எப்பட ஆரம்பிச்சிங்க, எப்பட நடக்குது? ஏன்னா cwc 4 season நல்லாவே போச்சு. 4வது சீசன் கூட ஓஹோன்னு போலனாலும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு போச்சுன்னு வைங்களேன். ஆனா இந்த 5வது சீசனு இந்த செலிபிரிட்டி கிரிக்கெட் லீக் நடத்துனாங்களே நம்ம ஆளுங்க, அதே மாதிரி ஆயிடுச்சு. அப்படி ஒரு நடக்குதுதான் என்ன நியாயமா பார்த்தா விஜய் டிவி ஏதாச்சும் ஒரு பேமெண்ட், ப்ரமோஷன் பேமெண்ட்ல மணிமேகலைக்கு ஒரு பெர்சன்டேஜ் கொடுத்துருங்க தயவு செய்து. அந்த புள்ள என்ன பண்ணிருக்கு, இந்த கவன் படத்துல விஜய் சேதுபதி வருவார்ல, டேய் வட்டடா பஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வேலையை விட்டு போவார்ல, அந்த மாதிரி லூசு ஆண்டி வட்டா பிரியங்கா ஆண்டி வட்டா, நீ நினைக்கிற மாதிரிலாம் உன் கூட எங்களால் இருக்க முடியாது, மானம் கட்டு மரியாதை கட்டு திரியிறதுக்கு உன்கிட்ட அப்படி இருக்கிறதுக்கு என்னால் முடியாது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாட்டா காட்டு அது மாட்டுக்கு கிளம்பி போயிடுச்சு. என்னைக்கு மீடியா மேசை விஜய் டிவிலேருந்து விவாகரத்து வாங்கிட்டு போனானோ அன்னைக்கே ஷோவுக்கு சூனியம் வச்ச மாதிரி ஆயிடுச்சு. மந்திரிச்சுட்ட கோழி மாதிரி தான் தெரிஞ்சாங்க. பத்தாததுக்கு இந்த பெரிய அண்டாவை வேற இறக்குனாங்களே ஷோவுக்குள்ள கண்டஸ்டன்ட்னு சொல்லிட்டு. அதுல நான் கண்டஸ்டன்ட் மட்டும் இல்லை, ஒரு பேமெண்ட் 2 ஒர்க்கு, அதை கூடவே நான் வந்து கேம்பெயினிங்கும் நல்லா பண்ணுவேன். இதே மாதிரி ஒரு பெரிய ஆங்கரை நீங்க உங்க ஷோவில் வச்சிருக்கிறது உங்களுக்கு தான் பெருமை. இதோட ஹிஸ்டரியை முதல்ல நல்லா கேட்டுக்குது. பெரியண்டா, இந்த பெரியண்டா முதல்ல உள்ள வந்துச்சு, டிடி வெளில போயிடுச்சு. இந்த பெரியண்டா உள்ள வந்துச்சு, பாவனா வெளியில போயிடுச்சு. இந்த பெரியண்டா உள்ள வந்துச்சு, ஈரோடு மகேஷ் எங்க இருக்காருன்னே தெரியல. இப்ப மணிமேகலை நல்லா பாத்துக்க அண்டா, அடுத்து அறந்தாங்கி செவன் புகழுந்தான். அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு மொத்தமா விஜய் டிவியை ஒத்தி விடிடலாம். ஆனா அவங்க உஷாரு, அவங்களுக்கு என்னைக்கு ஆபத்தா இருந்துச்சா அன்னைக்கு இதை குழி தோண்டி உள்ள இறக்கிடுவாங்கன்னு வைங்களேன். அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனா உள்ளுக்குள்ள அதுக்கு ஒரு பயங்கரமான நினப்பு, நாம மட்டும்தான், நம்மளை சுத்தி தான் விஜய் டிவியே பயங்கரமா ரன் ஆகுது. ஏன்னா அதுக்கு உள்ள கூட்டிட்டு வந்தது அந்த அம்மாவுக்காகத்தான் அந்த ஷோவையே நடத்துறாங்க அப்படின்ற ஒரு பேச்சு ஆரம்பத்திலேருந்து அடிபட்டுக்கிட்டு இருந்துச்சு. இதோட ஆட்டம் ரொம்ப ஓவரா ஷோவுக்குள்ள இருக்கு. சத்தியமா சொல்ற, ஷோவை பார்க்கல, அங்கங்கே அப்பப்போ ஏதாச்சும் ஒரு ப்ரமோ அங்கங்கே அப்படியே கிராஸ் ஆகி இந்த ஸ்க்ரால் பண்றப்ப நமக்கு வரும். அதுல பார்க்கறதுக்கே நமக்கு அதிகமாக இரிட்டேட் ஆகுது. இந்த இர்ஃபான் பண்ற விஷயம், அப்புறம் இவர் ராமரு, பாவம் ராமரு கிட்டத்தட்ட மஞ்சள் பத்திரிகை எழுதுற அளவுக்கு போயிட்டாப்புல. இப்போ இடையில கூட போயிட்டு ஒரு புத்தக கண்காட்சியிலலாம் அவரை கூப்பிட்டு வச்சு அதை வேற வச்சு செஞ்சாங்க அவரை. அவங்க ஏன் அவரை கூப்பிட்டாங்க, அவர் ஏன் அங்கே போனாரு, அதை விட்டுருங்க. இவங்க அடிக்கிற அந்த லூட்டிஸ் இருக்குல்ல, இவர் தாமு நேரடியாகவே சொல்லிட்டாப்புல, எம்மா இது குக்கு வித்து கோமாளிமா, நீ ஏதோ இந்த ஸ்டார் மியூசிக்னு நடத்தி அது நினச்சி நீ மாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு ரன் பண்ணிட்டு இருக்க, இங்கே நீ கண்டஸ்டன்ட்டு அந்த இதோட நின்னுக்க அப்படின்னு அவரும் சொல்லி இருந்திருக்காரு. இருந்தாலும் கேட்கல, என்னைய கேட்கறதுக்கு எவன்டா வருவான் அப்படின்ற மாதிரி தான் அந்த செட்டுக்குள்ள அது என்டையர் பிஹேவியர்ஸுமே அப்படித்தான் இருக்கும். ஜென்ரலாகவே அதை எதிர்த்து பேசுறதுக்கு எவனாலையும் முடியாது. அங்கே அவ்வளோ பேர் இருந்தாலும் அத்தனை பேர் அதுக்கு கீழே தான். ஏன் தாமுவே அதுக்கு கீழே தான். இவர் மாதம்பட்டி ரங்கராஜ் அவருமே அவர் பாவம் மொத்தம் இந்த இதுக்குமே அவர் புதுசு. அதனால அவர் எதுவுமே பிரியங்கா பக்கத்திலே போக மாட்டார். வேண்டாம், இதுக்கிட்ட மோதுறதும் ஒண்ணுதான், ரோலர் கீழே படுக்கிறதும் ஒண்ணுதான், நம்மளை ஏறி மிதிச்சிடும், அதனால நமக்கு இது தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவரும் போயிட்டார். ஆனா இதுல ஒரு சின்ன ஒரு தப்பு பண்ணிடுச்சு அந்த அம்மா. என்ன பண்ணிடுச்சுன்னா, எல்லாரையும் நம்ம இஷ்டத்துக்கு எந்திரிச்சு ஆட வைக்கலாம். சில பேர் மூஞ்சிக்கு நேராகவே முறைச்சிட்டு போயிடுவாங்கல்ல. முறைச்சிட்டுனா என்ன, உன் வேலையை நீ பாரு, என் வேலையை என்னைய பார்க்க விடு, அவ்வளவுதான். அதைத்தான் மணிமேகலை இப்ப தெள்ள தெளிவா சொல்லியிருக்கு, என் வேலையை என்ன பார்க்க விடு. அதுல என் அல்டிமேட்டா ஒரு வார்த்தை ஒண்ணு மணிமேகலை சொல்லாம சொல்லிட்டு போயிடுச்சு. இந்த குட் நைட் படத்துல அவர் சொல்லுவாப்புல, வேலையை விட்டு தூக்குறப்ப, ஏய் எனக்கு வேலை தெரிஞ்சவன்டா, நான் எங்கே வேணாலும் போய் பொழைச்சுப்பேன், நீ அட்டை மாதிரி இங்கேயே ஒட்டின்னு இருந்தா தான் உன் பொழப்பு ஓடுன்ட்டு. அதைத்தான் அந்த அம்மா சொல்லியிருக்கு. பாவம் அவங்களுக்கு வேற வழி இல்லை. அது எங்களை மாதிரி ஆட்களை வளர விடாம இருந்தாத்தான் அது அந்த இடத்துல நிற்க முடியும். வளர்ந்தா பாவம் அதுக்கு பிரச்சனையாகி போயிடும்ல. ஆனால் அதுக்காக அது பக்கத்தில் உட்காந்து கூனை கும்பிடு போட்டுக்கிட்டு நீ சொல்றதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு அப்படியெல்லாம் இருப்பேன்னு நினைச்சீங்கன்னா அது என்கிட்ட நடக்காது. நீ ஒன்று என்னை குப்பை தொட்டிலேருந்து எடுத்து வளர்த்து குளிப்பாட்டியெல்லாம் கூட்டிட்டு வரல. இங்கே 15 வருஷம் உழைச்சிருக்காங்க. அதை தெரியறதுக்கு முன்னாடியே மணிமேகலை எல்லாருக்கும் தமிழ்நாட்டில் தெரியும். அது தெரியறதுக்கு முன்னாடி இடையில அது வந்து ஏகப்பட்ட விஷயங்களாச்சு, பர்சனல் விஷயங்கள் போச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சி இங்கேயே குக்கு வித் கோமாளிலே 4 சீசனு. அது எவ்வளவு தூரம் அங்கே பாலாவுக்கு அடுத்து பாலாவுக்கு அடுத்து மணிமேகலை தான், புகழ் கூட மணிமேகலைக்கு அடுத்து தான். இப்போ ஏன்னா புகழோட அந்த இது வந்து எஃபோர்ட்ஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும். மணிமேகலோட எஃபோர்ட்டு 300-400 லெவலுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு தான் அது பண்ணிட்டு இருந்துச்சு. 4 வருஷமா இருந்து இந்த வருஷம் நான் ஆங்கரா உள்ள வர்றேன், இல்லாட்டி நான் வரலன்னு சொல்லி தான் அது நின்றுச்சு. அதுக்கப்புறம் ஆங்கர் வேற கொடுத்துட்டாங்க. சரி ஓகே அந்த பிள்ளை, ஏன்னா அதுக்கு இருக்கிற கிரேஸ் அப்படி. இப்பயுமே இந்த 5வது சீசன் எல்லாரும் சொல்றது என்னன்னா, மணிமேகலை உள்ள இருக்கிறனால புகழையும் கூட கொஞ்சம் அப்படியே ஓரமாக தான் ஒதுக்கி வச்சிருக்காங்க, கூப்பிட்டு வச்சுக்கிறாங்க. அப்பப்பைக்கு ஏதாவது வேணும்னா தொட்டுக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், மற்றபடி வேற எதுவும் இல்லை.
அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த இடத்துல அந்த புள்ள வந்து நிற்கிறப்ப உனக்கு என்ன தெரியும்? நீ எல்லாம் ஒரு ஆங்கரா? நீங்கள் யாருமே ஆங்கர் இல்லை, நீங்கள்லாம் மீடியா பர்சனா? எனக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஆமாம், அப்படியே ஃபவுண்டர் ஆஃப் ஆங்கரிங்கு அப்படியே அள்ளி கொட்டி நீ பண்ணுறது எல்லாத்தையும் உனக்கு நல்லா பண்ணலைன்னு சொல்லலை, நல்லா பண்ணுற, ஸ்போர்ட்டிவாக பண்ணுற, எல்லாம் செய்கிற. அதுக்காக நீ ஒருத்தி மட்டும்தான் எல்லா செட்லையும் ஆக்குபை பண்ணும். செட்டை ஆக்குபை பண்ணுறது ஓகே, செட்டே ஆக்குபை பண்ணுற மாதிரி இருந்தால் எப்படி எல்லா செட்டையும் எடுத்தா? உனக்கு வேணும்னா உன்னைய விட்டு அவன் போகக்கூடாது, அப்படித்தான் நீ அவனை வச்சுக்கணும். இப்போ எப்படி அந்த பிள்ளை ஆங்கரா கூப்பிட்டு வச்சு உள்ள உட்கார வச்சு அப்படித்தானே பண்ணியிருக்கணும். ஆனால் இது அதுக்கு நமக்கு அதுக்கு மேலே அங்கே சரக்கு இல்லை, அதால் வேற எதுவுமே செய்ய முடியாது. அப்படிதான் ஏதாவது செய்ய முடியும்னு வச்சு இதுவும் ஒன்று தான், அர்ச்சனாவும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ஆனால் இப்படியெல்லாம் பூனை கும்பிடு போட்டு உங்க உட்காந்துருக்கணும் அப்படின்ற அவசியம் எனக்கு கூப்பிட்டு வச்சு சல்லான்னு அரைஞ்சிருக்கலாம். அதுக்கு உண்மையிலேயே செம்மாடி அடிச்சிருந்தா கூட ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. ஆனால் நான் போடா மயிருன்ட்டு அவ்வளோ பெரிய ஒரு ஆங்கரிங் வேலையை தூக்கி போட்டது. நல்ல பேமெண்ட்டு, நல்ல கரியரு, இன்னும் 4-5 ஷோ கிடச்சிருக்கும், நல்லா செட்டில் ஆகிருக்கலாம், வேற எங்கேயும் போக வேண்டியதில்லை. ஆனால் உனக்கு கீழே காலை கழுவி தான் நான் இதை கண்டினியூ பண்ணணும்னா அதுக்கு நான் காரி ஏன் மூஞ்சில துப்பிக்கிறதுக்கு சவுண்டு போயிடுச்சு அந்த புள்ள. இப்பயும் ஒன்று அந்த புள்ள என்ன பண்ணுவோம், டாப்பு குக்கு டூப்பு குக்கு கூப்பிடுவாங்க, போகும் போக தான் செய்யும். ஓ, யாருக்கு நட்டம் இப்போ இதனால? அந்த புள்ள போகிறதுனால அந்த பிள்ளைக்கு நட்டமே கிடையாது. எங்கே எது கிடைக்கணுமோ அது கிடச்சி அவங்க எல்லா இடத்துலையும் அதை பண்ணத்தான் போகிறாங்க. அங்கே தான் போகும் அது, அடுத்து அங்கே தான் இருக்கு. இனிமேல் ஜென்மத்துக்கு விஜய் டிவி பக்கம் வராது, ஆரம்பித்த இடத்துலயே போய் சேர்ந்துடும். அதையும் அளவோடு அள்ளிக்குவாங்க. இப்போ ஒட்டு மொத்தமாக இனிமேல் நீ என்ன சொல்கிற இடத்துனால அதை பார்க்க மாட்டாங்க. நீ என்ன பண்ணாலும் உனக்கு கீழே கீழே. இதுக்கப்புறம் ஒரு ஸ்டோரி விஜய் டிவி கண்டிப்பாக பண்ணி போடுவாங்க பாருங்க, பிரியங்காவை பற்றி ஏதாச்சும் ஒன்று பயங்கரமாக, ஐயோ இது அவங்க அண்ணன் தம்பி பிள்ளையோ தங்கச்சி பிள்ளையோ அதுக்காகவே வாழுது, அதுக்காகவே இருக்குது, பாவம் டைவர்ஸ் ஆயிடுச்சு, இதுக்குன்னா எவன்டா இருப்பான் அப்படின்ற மாதிரி கமெண்ட் எல்லாம் கீழே வரும், பார்த்துக்கோங்க. ஆணவத்தில் ஆனவன் தான். அதாவது நல்லா தெரிஞ்சவங்க, உழைச்சி முன்னேறினவனுக்குன்னு ஒரு திமிரு ஒன்று என்றைக்குமே உண்டு. அவன் எதுக்கும் பயப்பட மாட்டான். அவன் எந்த சூழ்நிலையும் யாருக்கும் அடங்கியும் போக மாட்டான். தப்பு இருந்தால் மன்னிப்பு கேட்கலாம். எவனாச்சும் ஒருத்தன் தப்பு பண்ணான்னா தட்டி கேட்பேன், இல்லாட்டி முட்டிக்கு முட்டி தட்டி கேட்பேன், அவ்வளோதான் நடக்கும். பண்ணாதான் சொன்னால் பண்ணாமல் இருக்க. செட்டில் உள்ளவங்களாம் ஆஃப் பண்ணியிருக்காங்களா மணிமேகலையை ஆஃப் பண்ணிட்டு பேசாமல் உட்காந்துருக்காங்க. அந்த புள்ள கடுப்பாயிடுச்சு. இதுக்கு மேலே என்னால் இங்கே இருக்க முடியாது. வீட்டை விட்டு வெளில வந்த பிள்ளையா தன்மானத்துக்காக, அதனால் அப்படி தான் இருக்கும். பார்ப்போம் அடுத்து எங்கே போகுதுன்றது தெரியல. ஆனால் இது வந்து எங்கே போகுதுன்றது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஊரெல்லாமா தூக்கிட்டு போய் ஒட்டு மொத்தமாக கொல்லி வச்சிருக்கு மணிமேகலை. பார்ப்போம்.